கூட்டம் வந்து ஒரு எழுச்சியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா மோடியை கோவைக்கு கூட்டிட்டு வந்து கும்மாங்குத்து குத்து அனுப்பியிருக்காங்க. சோர்வு தட்டி போய் தலையை சொரிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்த பொன்னாரு, கொட்டாவி விட்டுக்கிட்டு இருந்த ஜான் பாண்டியன், தலையிலேயே அடிச்சுக்கிட்ட மோடி, என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயும் முழிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த அண்ணாமலை. அதனாலதான் இன்னைக்கு பாமக கூட்டணி கட்சின்னு சொல்லியிருந்த பாமக போல அதிமுகவோட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, தேமுதிக அதிமுகவோட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று வரையெல்லாம் பிஜேபிக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க. அப்ப யார் அங்க போய் இருந்தா? அழக்கூட ஆள் இல்லாத அநாத பிணங்கள் தான் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அங்க கூட்டமும் கிடையாது, கூட்டணி கட்சியும் கிடையாது. இதனாலதான் பிரதமர் தலையில அடிச்சுக்கிட்டு போனாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, கூட்டமும் கிடையாது அங்க, கூட்டணி கட்சியும் கட்சிக்காரங்களும் யாருமே கிடையாது. இது தலையில தலையில அடிச்சுக்கிறாரு பிரதமர். முழுக்க முழுக்க இன்னைக்கு இந்திலேயே பேசினாருன்னா இந்தி யாருக்கு புரியும்? வடமாநில தொழிலாளிக்கு தானே புரியும். அப்ப அவர் பேசுனதெல்லாம் வடமாநில தொழிலாளர்களுக்கு பேசிட்டு போயிடுறாரு. ஏன்னா அங்கதானே உட்கார்ந்துருந்தான், அவனை தானே கூட்டு வந்து உட்கார வச்சிருந்தானுங்க. கூலிக்கு ஆளை பிடிச்சி சோத்து பொட்டலத்தை கொடுத்து
மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இது கொங்கு நாடு, கொங்கு நாடுங்கிறது இந்தியாவுக்கே தொழில் வளத்தை சேர்க்கக்கூடியது, அதனால் கொங்கு நாட்டு மக்களை ஒருபோதும் மறக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியது செய்வோம்.
மார்வாடிக்கு இணையாகன பொருளாதார பலமிக்க கவுண்டர்களை இன்னைக்கு வீதிக்கு கொண்டு வந்தது யாரு? மோடி தானே. டாலர் சிட்டின்னு பேரு எதுக்கு? திருப்பூருக்கு. அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு போச்சு. இன்னைக்கு இவனுங்க வந்து கூட்டிட்டு வந்து நம்ம ஏமாத்துறானுங்க, சீட்டு கிடைக்க சீட்டு தரமாட்டாங்க அப்படின்னு ஏமாத்துறாங்கன்னு ஒண்ணுதான் விஜயதரணியே மேடைக்கு வரலையே. நீங்க யோசிச்சு பாருங்க, இதுதான் BJP.
ஆமா.
Velumani வரப்போறாரு, தங்கமணி வரப்போறாருன்னு சொல்லிட்டு இவர்களாக ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. உடனே செருப்பால் அடிச்ச மாதிரியே ஒரு பதில் வேலுமணி கிட்ட இருந்து வந்தது. என்ன வந்துச்சு தெரியுங்களா? 3% இருக்கக்கூடிய கட்சியோட நான் போவேனா? இப்படி வாழாவெட்டியாக தன் நிழல் கூட தன் பின்னால் பின்தொடர முடியாத ஒரு வாசன் போன்றவர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபி மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அழக்கூட ஆள் இல்லாத அனாதையாக நிற்கக்கூடிய OPS கூட இந்த கூட்டணிக்கு வரல. அதே போல தினகரன் இந்த கூட்டத்துக்கு வரல. யார் வந்திருக்கிறாங்க?
ARAkalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை ரெவல்யூஷன் நிகழ்ச்சி நிறுவனர், எழுத்தாளர், தோழர் திரு periyar saravanan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
பல்லடத்துல நாடே எதிர்பார்த்த, குறிப்பாக பிஜேபி கட்சியின் பெரும்பான்மையாக எதிர்பார்த்த பொதுக்கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. பிரதமர் மோடி வந்து பேசியிருக்கிறார். அவர் அங்க வந்து பேசக்கூட முக்கியமான விஷயம் என்ன பேசுறாருன்னா, திருச்செவண்டியை ரத்து செய்தது நான் வரலாற்று கடமையாக பெருமையாக கருதுகிறேன், அதுபோல் தமிழகத்தில் பல விஷயங்கள் செய்ய காத்திருக்கிறேன் மாதிரி பேசியிருக்கிறாரு. கூட்டணி கட்சியில் வருவதாக சொன்னார் அண்ணாமலை, ஆனால் யாருமே வரவில்லை. எப்படி பாக்குறீங்க? முதல்ல
முதல்ல இது வந்து ஒரு நகைச்சுவைக்கான ஒரு வாய்ப்பு தான் இது. இது ஒரு நகைச்சுவையான ஒரு கூட்டம் இது, புரியுதுங்களா? ஒரு பக்கம் ஜான் பாண்டியன் உட்கார்ந்து கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் மோடி தலையில அடிச்சுக்கிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, இவங்க போட்டு சொதப்புன சொதப்பு இருக்கு பாத்தீங்களா? குறைஞ்சபட்சம் நாமெல்லாம் எதிர்பார்த்த OPS, அதாவது அழக்கூட ஆள் இல்லாத அனாதையாக நிற்கக்கூடிய OPS கூட இந்த கூட்டணிக்கு வரல. அதே போல தினகரன் இந்த கூட்டத்துக்கு வரல. யார் வந்திருக்கிறாங்க? வாசன் வந்திருக்கிறாரு, அதே மாதிரி ஏசி சண்முகம் வந்திருக்கிறாரு, ஜான் பாண்டியன் வந்திருக்கிறாரு. அப்ப இவர்களோட ஓட்டு விகிதம் எவ்வளவு? எல்லாத்தையும் நீங்க கூட்டினா கூட அரை விழுக்காடு கூட வராது. அப்ப
சார், வாசன்லாம் வந்துருக்காரு சார், வாசன்லாம் வந்திருக்காருல்ல, மூப்பனாரோட வாரிசு.
அவர் வாழாவெட்டி வாசனுங்க. இப்ப ஒரு சின்ன ஒரு சம்பவம் ஒண்ணு சொல்றேன். வாசன் பிஜேபிக்கு முதல்ல பேசிக்கிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் அதிமுகவிலையும் போய் பேசினாரு. இது உலகம் அறிஞ்ச ரகசியம், யாரு இதுல மறைப்புக்கிறா ஒண்ணும் இல்லை. தொடர்ந்து ரெண்டு பக்கமும் அவர் பேசிக்கிட்டு இருந்தார், எங்க சீட்டு நமக்கு அதிகமா கிடைக்கும், எதுக்கான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ட்டுன்னு. மேலவையில ஒரு சீட்டு வேணும், மக்களவை சீட்டு ஒண்ணு வேணும்னு கேட்கும்போது ரொம்ப சிம்பிளா எடப்பாடி சொன்னாரு. ஏன்னா எடப்பாடி ஏற்கனவே கடைஞ்சி எடுத்த ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். எடப்பாடி சொன்னாரு, எல்லாம் சரிங்க, சீட்டு கொடுக்கறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீட்டு கொடுத்தா நீங்க வந்து ஜெயிச்சிருவீங்களா, அதுக்கான கட்டமைப்பு அமைப்பு பலம் இருக்குதா உங்ககிட்டன்னு கேட்டாரு. அதோட தலையில துண்டை போட்டுட்டு வெளியில வந்துதான் பிஜேபிக்குள்ள உள்ள போனாரு. வேற வழியே இல்லாம அரசியல் அனாதையாக சுத்திக்கிட்டு இருக்கிறவருக்கு பிஜேபியோட கொஞ்சம் அணையலாமே, வேற இதை விட்டாலும் வேற வழி நாதி கிடையாது அவங்களுக்கு.
இப்படி வாழாவெட்டியாக தன் நிழல் கூட தன் பின்னால் பின்தொடர முடியாத ஒரு வாசன் போன்றவர்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெக்கமே இல்லாம மூப்பனாரோட கொள்கைகளுக்கு எதிராக மூப்பனாரோட பையனே கூச்ச நாச்சமே இல்லாம அங்க போய் கலந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது தமிழ் மாநில காங்கிரஸ்ல மிச்சம் மீதி இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, மூப்பனாருக்கே தன் பெத்த தந்தைக்கே செய்யற துரோகம் இது.
ஓகே. இல்ல சார், முக்கியமான என்ன சொன்னா, நேத்து சாயங்காலம் கூட அண்ணாமலை என்ன சொன்னாக்க, நாளை சாயங்காலம் 5 மணிக்கு சாக்கு இருக்கு, எத்தனை கூட்டணி கட்சி வருவாருன்னு பாருங்க அப்படின்னு ஒரு என்ன சொல்றது, அத ஐடி விங்ல வெளியிட்ட விஷயம் என்னன்னாக்க, தங்கமணி போறாரு, வேலுமணி போறாரு, மாப்பா பாண்டியராஜன் போறாரு, கேடிஆர் ராஜேந்திர பாலாஜி போறாரு, இந்த மாதிரி நிறைய விஷயம் கிளப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் கூட இருக்கிற நாங்கள் பாஜக பிஜேபி கூட எல்லாம் இருக்கணும்னு சொல்லி ஓபிஎஸ் கூட வரலையே, எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் என்ன சொன்னா வந்தாரு, என்ன நடக்குது இப்ப?
அதாவது இந்த குட்டியை விட்டு குரங்கு ஆழம் பாக்குற கதை தெரியும் தெரியுங்களா? அது மாதிரி அவங்க ஒரு 2-3 பேரை பேசி இருந்தாங்க. அவங்களும் சில நிபந்தனைகள் வச்சாங்க. அந்த நிபந்தனைகளுக்கு ஒத்து வரலன்னு கோயம்புத்தூர்ல நடந்த பிரஸ் மீட்டு ஊத்திக்கிச்சு. கூட்டணி கட்சி யாருமே வரல. புதுசா இணைய வரவங்க கூட இவங்க மேல அவநம்பிக்கையில வரவே இல்லை. அதனாலதான் அவங்க என்ன பண்ணாங்கன்னா பிளேட்டை திருப்பி போட்டாங்க. எப்படி திருப்பி போட்டாங்க? வேலுமணி வரப்போறாரு, தங்கமணி வரப்போறாருன்னு சொல்லிட்டு இவர்களாக ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. உடனே செருப்பால் அடிச்ச மாதிரியே ஒரு பதில் வேலுமணி கிட்ட இருந்து வந்தது. என்ன வந்துச்சு தெரியுங்களா? 3% இருக்கக்கூடிய கட்சியோட நான் போவேனா, என் திறமை என்ன தெரியுமா, நான் அதிமுகனா முதல்ல என்னன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு யாரு கேக்குறா? வேலுமணி கேக்குறாரு. அப்ப இதை விட கேவலம் பிஜேபிக்கு வேற ஏதாவது இருக்க முடியுமா? அப்ப ஒரு மானங்கெட்டவர்கள், ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகமற்றவர்கள் ஒரு பொய்யையும் புரளியையும் வச்சுக்கிட்டே தமிழ்நாட்டுல கட்சி நடத்திட முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த அரம்பர் கூட்டம் பிஜேபி.
யாருமே வரலங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? சண்முகம் வந்திருக்காரு, வாசன் வந்திருக்காரு, ஜான் பாண்டியன் வந்திருக்காரு, அப்புறம் சின்ன சில பேர் வந்திருக்காங்களே.
அதான் சொன்னாங்க, இவர்களோட ஓட்டு விகிதாச்சாரம் எவ்வளவு? விஜயதரணி வந்துருச்சா? முதல்ல நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, விஜயதரணி வந்துருச்சா? அங்க பொன்னாருக்கும் அவங்களுக்குமே பிரச்சனை நடந்துட்டு இருக்குது.
என்ன கேக்குற?
விஜயதரணி பிஜேபியில இணைஞ்ச விஜயதரணிய அதிருப்திலையும் அவநம்பிக்கையிலையும் உட்கார்ந்துருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, விளவங்கோடு தொகுதி அவங்க கேட்கறாங்க, பிஜேபி கொடுக்குமா? அங்க ஏற்கனவே பொன்னாரு சீனியர் இருக்கிறாரு. அப்ப அவர்களோட முரண்பாடு இருக்குது. ஏற்கனவே பொன்னாருக்கு அண்ணாமலையை பிடிக்காது. அண்ணாமலை என்ன சொல்றாரு, உனக்கு கன்னியாகுமரி தொகுதியை தரேன்னு சொல்லி வலுக்கட்டாயமா அந்த அம்மாவை இழுத்துட்டு வராங்க. அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு போச்சு. இன்னைக்கு இவனுங்க வந்து கூட்டிட்டு வந்து நம்மளை ஏமாத்துறானுங்க, சீட்டு கிடைக்காது, சீட்டு தரமாட்டாங்க அப்படின்னு ஏமாத்துறாங்கன்னு ஒண்ணுதான். விஜயதரணியே மேடைக்கு வரலையே.
நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆமா.
இதுதான் பிஜேபி. பிஜேபி சொந்த கட்சிக்காரர்களை மட்டுமல்ல பிறரை கூட. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அதிமுகல இருந்து நாங்க வந்து ஒரு 20 முன்னாள் எம்எல்ஏக்களை கூட்டிட்டு வந்தோம்னு நான் கூட ஏதோ பிரம்மாண்டமா யாரையோ கூட்டு வந்துட்டானுங்க போல இருக்குன்னு நினைச்சோம்னா எல்லாம் முதியோர் இல்லத்துல இருந்து ஆளை கூட்டு வந்துட்டாங்க.
ம்.
அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஒரு வேலை ஒண்ணு எனக்கு டெல்லியில ஆக வேண்டியிருந்ததுங்க, கூட்டிட்டு போய் நான் செஞ்சு தரேன்னு சொல்லி பிஜேபி காரங்க சொன்னாங்க, அதனால வந்து நான் கட்சியில எல்லாம் சேர வரலைங்கன்னு அவரே சொல்லிட்டாரு.
ம்.
இப்படி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அரசியலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. இவர்களை எப்படி நம்ம வந்து ஒரு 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 நல்ல ஒரு இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சின்னு எப்படி நீங்க மதிப்பிட முடியும்? மற்றவரோடு எப்படி ஒப்பிட முடியும்? இது ஒப்பிடவே முடியாத அளவுக்கு ஒரு கலிசடைத்தனமா இல்ல இருக்குது. என்ன உத்தரவாதம் கொடுத்து நீங்க விஜயதரணியை கூட்டிட்டு வந்தீங்களோ அந்த கன்னியாகுமரி தொகுதியை கூட உங்களால கொடுக்க முடியல. ஏன்னா குறுக்க வந்து பொன்னார் நிக்கிறாரு. அப்ப பொன்னாருக்கு தெரியாம அண்ணாமலை ஒரு கேம் பண்றாருன்னு தானே அர்த்தம். பொன்னாருக்கும் அண்ணாமலைக்கும் இருக்கக்கூடிய முரண்பாடு இருக்குதுல்ல. ஏற்கனவே பிஜேபியில சீனியர்களை அண்ணாமலை மதிக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இன்னைக்கு பொன்னார ஓரம் கட்டுறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, விஜயதரணியை வந்து முன்னிலைப்படுத்துறாங்க. இது இந்த அம்மா புரிஞ்சுக்கிச்சு, ஆஹா நம்மளை வச்சுக்கிட்டு இவனுங்க வந்து என்ன பண்றானுங்க, அரசியல் பண்றாங்க, இவர்கள் சொந்த விருப்பு வெறுப்புகளை நம்ம வச்சு தீர்த்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேடைக்கே வரலையே.
ம்.
இந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்ல. இதுதாங்க இன்னைக்கு பிஜேபியோட யோகியதை.
மோடி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இது கொங்கு நாடு, கொங்கு நாடுங்கிறது இந்தியாவுக்கே தொழில் வளத்தை சேர்க்கக்கூடியது, அதனால் கொங்கு நாட்டு மக்களை ஒருபோதும் மறக்க மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டியது செய்வோம், இன்னும் பல உதவிகளை செய்ய காத்திருக்கிறோம், பல மாற்றங்கள் 370 போல பல மாற்றங்கள் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டும் சொல்றாரே.
எப்பா சாமி, நீங்க செஞ்சதெல்லாம் போதும். கொங்கு நாடுல மார்வாடிக்கு இணையாகன பொருளாதார பலமிக்க கவுண்டர்களை இன்னைக்கு வீதிக்கு கொண்டு வந்தது யாரு? மோடி தானே. டாலர் சிட்டின்னு பேரு எதுக்கு? திருப்பூருக்கு. அவ்வளவு தொழில் நிறுவனங்கள், பின்னலாடை நிறுவனங்கள் எல்லாமே கவுண்டர் கையில இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் மார்வாடி கையில போச்சு. தொழில் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. இப்ப வீட்டுல யாராவது கோச்சிக்கிட்டு போனாலோ இல்ல பஞ்சம் பிழைக்க போனா எங்க போவாங்க? திருப்பூர் போவாங்க. அங்க போய் ஏதோ ஒரு வேலை செஞ்சா பொழைச்சிக்கலான்ற அளவுக்கு அங்க வந்து ஒரு பொருளாதார பலம் மிக்க டாலர் சிட்டினே பேர் அதுக்கு. இன்னைக்கு நிலைமை என்ன? அங்க இருக்கிறவனுக்கு இன்னைக்கு வேலை இல்லையே. அங்க இருக்க முதலாளிகள் எல்லாம் தன்னோட நிறுவனங்களை பூட்டிட்டு போறாங்களே. கொங்கு ஈஸ்வரனை கேட்டா கதை கதையா சொல்றாரு, எங்களோட கொங்கு பகுதி வளமிக்க பகுதி, எங்களோட தொழில் வந்து பலமான தொழில்கள், இது எல்லாத்தையுமே ஜிஎஸ்டின்ற பேர்ல. இதோட என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, திருப்பூர்ல கிடைக்கிறத விட உங்களுக்கு வந்து கொள்முதல் எங்க பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க? கிழக்கு வங்கத்துல பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கிழக்கு வங்கம் வந்து திருப்பூரை விட ரொம்ப நல்ல ஒரு விலை குறைவான ஆடைகளை கொடுக்குது, பின்னல் ஆடைகளை கொடுக்குது. அப்ப மார்க்கெட் எங்க போயிடுச்சு? இங்க இருந்து அங்க போயிடுச்சு. பாகிஸ்தானை விட பொருளாதாரம் பின்தங்கி இருக்குது.
மலேசியாவை விட பொருளாதாரம் பின்தங்கி இருக்குதுன்னு இன்னைக்கு வந்து ஆய்வுகள்லாம் வந்துகிட்டு இருக்குது. மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, பாகிஸ்தானை விட மேற்கு வங்க கிழக்கு வங்கத்தை விட இந்தியா வந்து பொருளாதாரத்துல ரொம்ப மோசமா இருக்குதுன்றாங்களே. இதுக்கு மேல மோடி ஐயா நீங்க என்னையா செய்ய போறீங்க? நீங்க செஞ்சதெல்லாம் போதும் தானே நாங்க சொல்றோம்.
முக்கியமா அண்ணாமலை பேசும்போது சொல்றாரு, அதாவது 39 தொகுதிகளிலும் இனி வந்து நாம் ஜெயிக்க போவது உறுதி, 20% வாக்கு சதவீதத்தை தாண்ட போறது உறுதி, இனிமேல் தான் தமிழ்நாட்டில் மாற்றமே இருக்கிறது, இனிமேல் தான் எங்களை ஆட்டமே இருக்கு சொல்ல வர்றாரே.
39 தொகுதி இருக்குது, பாண்டிச்சேரியும் சேர்த்தா 40 தொகுதியும் இருக்குது. ஓட்டு யாரு போடுவா? ஏங்க அந்த கூட்டத்தை பாத்தீங்களா? மோடி கூட்டத்துல யாரு உட்கார்ந்து இருந்தான்னு பாத்தீங்களா? எல்லாம் திருப்பூர் கொங்கு மண்டலத்தை சுத்தி வாழக்கூடிய வடநாட்டுல இருந்து கூலி தொழிலாளிகளை வரக்கூடியவங்களை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, மார்வாடிகள்லாம் கூட்டிட்டு வந்து, அந்த மார்வாடின்னு கூட சொல்ல முடியாது பாவம், வடநாட்டுல இருந்து வந்து பஞ்சம்பிழைக்க வந்து இங்க கூலி தொழில் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த வடநாட்டு பீகார்ல இருந்தும் மேற்கு வங்கத்துல இருந்தும் ஒரிசாவில இருந்தும் உத்தரப்பிரதேசத்துல இருந்து வந்தக்கூடிய கூலி விவசாயிகளை கூலி தொழிலாளிகளை கூட்டிட்டு வந்து இன்னைக்கு கூட்டத்துல உட்கார வச்சு தலை கணக்கு காட்டக்கூடிய ஒரு மோசமான கட்டத்துல இருக்குது. இவர்கள் வந்து 39 தொகுதியும் ஜெயிச்சிருவாங்களா?
ஏன் சார் அவரு ஹிந்தியில பேசியிருக்காரு, ஜெய்ஹிந்த் சொல்றாரு, அதாவது ஜெய் ஸ்ரீராம் சொல்றாரு, அதுக்கு எதிராக கோஷமும் பலமாக எழுகிறதே, அது எழுச்சி இல்லையா?
இப்ப வழக்கமா மோடி இங்க வந்தா இங்கிலீஷ்ல பேசுவாரு. வழக்கமா இதோட முன்னாடி எல்லாம் வந்து ஒரு டெலிபிராம்டர் வச்சுப்பாங்க, அதுல ஓடும், அதை படிச்சு படிச்சு இங்கிலீஷ்ல பேசுவாரு. இல்லைன்னா ஒரு அறிக்கை மாதிரி ஹிந்தியில வாசிச்சுட்டு போயிடுவாரு. முழுக்க முழுக்க இன்னைக்கு ஹிந்திலேயே பேசினாருன்னா ஹிந்தி யாருக்கு புரியும்? வடமாநில தொழிலாளிக்கு தானே புரியும். அப்ப அவர் பேசுனதெல்லாம் வடமாநில தொழிலாளர்களுக்கு பேசிட்டு போயிடுறாரு. ஏன்னா அங்கதானே உட்காந்துருந்தான், அவனை தானே கூட்டு வந்து உட்கார வச்சிருந்தானுங்க. கூலிக்கு ஆளை பிடிச்சி சோத்து பொட்டலத்தை கொடுத்து 200 ரூபாய்க்கு இன்னைக்கு நம்மளாம் இன்னைக்கு 500 1000 கேட்க ஆரம்பிச்சுட்டான். அவன் தான் 100 ரூபா கொடுத்தா வரதுக்கு தயாரா இருக்கிறான். இன்னைக்கு அவனுங்களை கூட்டிட்டு வந்து கூட்டத்தை நீங்க நிரப்பிக்கிட்டு இருக்கீங்களே. அப்ப அங்க கூட்டமும் கிடையாது, கூட்டணி கட்சியும் கிடையாது. இதனாலதான் பிரதமர் தலையில அடிச்சுக்கிட்டு போனாரு.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாங்க, கூட்டமும் கிடையாது, அங்க கூட்டணி கட்சியும் கட்சிக்காரங்களும் யாருமே கிடையாது. இது தலையில தலையில அடிச்சுக்கிறாரு பிரதமர். இதுதாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையா இருக்குது. இவங்க வந்து கொங்கு மண்டலத்தை வாழ வச்சிருவாங்களாமா? உலக ஐரோப்பியா
கொங்கு மண்டலத்துக்கு எழுச்சி உருவாக்குறேன்னு சொல்றாங்களே.
ஒன்னும் எழுச்சிலாம் உருவாக்க வேணாம். இவங்களுக்கு எழுச்சி இல்லைன்னா இவங்க வேணா சேலம் டாக்டர் கிட்ட போய் பார்க்கலாம். இவர்களை வந்து தமிழ்நாட்டு அரசியல்லாம் ஒன்றும் எழுச்சிலாம் அப்படிலாம் பண்ணிட முடியாது. ஏன்னா ஊபி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இத? ஜார்க்கண்ட் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இத? இங்க எல்லாம் அவங்களோட இது அரசியல்லாம் இங்க வேகாது.
இன்னொரு விஷயம் முக்கியமான சொல்றாரு, எல்முருகன் ஒரு கேள்வி கேட்கும் போது, இன்னைக்கு என்ன கூட்டணி கட்சி வருவாருன்னு சொன்னீங்க, ஆனா யாரும் வரலையேன்னு கேள்வி கேட்கும்போது சொல்றாரு, அது வந்து தள்ளி வைத்திருக்கிறோம், அதாவது அரசியல் கட்சிகள் தள்ளி வைத்திருக்கிறோம் சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அடுத்த வாரத்துக்கு தள்ளி வச்சிருக்கோன்னு இப்ப போய் அவங்க இல்லையாவது நாங்க சொல்லிட்டோம், மானம் போகுது, வரவன் போறவன்லாம் மானக்கேடா கேட்கறான், கையில காலில் விழுந்து எவனையாவது ஒரு அனாம தெருப்பானுங்கள்ல ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல உட்காந்துக்கிட்டு மருமக தொந்தரவு தாங்க முடியாம, என்ன மருமக தொந்தரவு தாங்க முடியாம ரிட்டையர்ட் ஆகி வீட்டுல உட்காந்துருப்பானுங்க பாருங்க, அவனுங்க கையில காலில் விழுந்து கூட்டிட்டு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்து அந்த பழசை வந்து இவங்க வந்து ஒரு மேனேஜ் பண்ணாதான் உண்டு. மற்றபடி யாரும் இங்க வரா மாதிரிலாம் இல்லை. இப்ப அதிமுக கூட்டணிக்கு போனா அரசியல் எதிர்காலம் இருக்குதா, இல்ல பிஜேபி கூட்டணிக்கு போனா அரசியல் எதிர்காலம் இருக்குதா?
ஓகே, அதே
அப்ப எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி கூட்டணிக்கு போனோம்னா அரசியல் அனாதையாக்கப்படுவோம், அப்ப நம்ம அதிமுக கூட்டணிக்கே போயிடுவோம், தோத்து போனாலும் கௌரவமா தோத்து போயிடலாம், குறிப்பிட்ட வாக்கு எண்ணிக்கையோட கௌரவமா தோத்து போயிடலாம் அப்படின்ற மனநிலையில தான் இன்னைக்கு எல்லா கட்சியும் இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு பாமக கூட்டணி கட்சின்னு சொல்லியிருந்த பாமக போல அதிமுகவோட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, தேமுதிக அதிமுகவோட பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நேத்து வரையெல்லாம் பிஜேபிக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க. அப்ப யார் அங்க போய் இருந்தா? அழக்கூட ஆள் இல்லாத அநாத பிணங்கள் தான் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது? அவங்களுக்கு என்ன அங்க மேடையில உட்கார்ந்துருந்தவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது? என்ன அரசியல் இருக்குது? நேத்து வரல கிருஷ்ணசாமி அவ்வளவு உயர்வா பேச, ஒரு RSS பிரமுகராகவே மாறி கிருஷ்ணசாமி பேசினாரு. RSS ஓட அடியாள் போல எல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவரோட நிலைமை என்ன? தான் எடுத்த முடிவுக்கு தானே வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குல்ல. அதே போல இன்னைக்கு மேடையில இருக்கிறவங்களும் அதே மாதிரி நாளைக்கு வருத்தப்படுவாங்க. ஆகா, நம்ம தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. கண்டிப்பா இது நடக்கும்.
மிக முக்கியமா அண்ணாமலை பேசும்போது ஜல்லிக்கட்டு நாயகனே மோடி தாங்கிற மாதிரி சொல்ல வர்றாருல, ஜல்லிக்கட்டுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு காரணமே நாங்க தான், ஜல்லிக்கட்டை அவங்க கிரியேட் பண்ணால எப்படி புரிஞ்சுக்கிறது?
எப்படி மோடி உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்து தீர்ப்பு கொடுத்தாரா? இதுக்காக ஸ்பெஷல் அமெண்ட்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஏறக்குறைய 40 லட்சத்திற்கும் அதிகமான இளைஞர்கள் வீதியை நிறைத்தார்கள். என்ன இது அயோக்கியத்தனம்? யாரோட உழைப்பை, யாரோட போராட்டத்தை, யாரோட வரலாற்றை யார் திருடுவது? ஒரு குறைந்தபட்ச ஒரு மனசாட்சியோ அரசியல் அறமோ இருக்கு வேணுமா வேணாமா? எவன் வரலாற்றை எவங்க திருடுறது? நமக்கு ஜல்லிக்கட்டுல 1000 முரண்பாடு இருக்கலாம், ஆனா அந்த ஜல்லிக்கட்டு இங்க நடைபெற வேண்டும், அது சட்டப்பூர்வமான ஒரு அங்கீகாரம் வேண்டும் என்பதற்காக 40 லட்சத்திற்கும் இந்திய வரலாறுலயே நடக்காத ஒரு இது போராட்டம் அது. வீதியை நிறைத்தார்கள், சாலைகளை முற்றுகையிட்டு நின்றார்கள். அதற்கு அந்த போராட்ட பலத்தை பார்த்து தான் அந்த அச்சப்பட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது. அது விலங்குகள் பட்டியலிருந்து நீக்கி வளர்ப்பு விலங்குகளாக அதை மாத்தினாங்க. அதற்கு பிறகாக தான் அதுக்கு வந்து அனுமதிக்கப்பட்டது. இது எல்லாம் மக்கள் போராட்டத்தின் இல்ல, மக்கள் போராட்ட, அதை தாங்க சொல்ல வரேன்.
ஜல்லிக்கட்டு சொல்றீங்க, ஆனா அவர் ஜல்லிக்கட்டு நாயகன்றாரே.
மக்கள் போராட்டத்தின் மூலியமாகவும் அது கொடுத்த அழுத்தத்தினால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் மூலியமாகத்தான் ஜல்லிக்கட்டு நமக்கு உறுதி செய்யப்பட்டது, உத்தரவாதப்படுத்தப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கும் இந்த சல்லி பயல்களுக்கு என்னங்க சம்பந்தம்? இது சல்லித்தனமான ஒரு வேலை இல்லையா? இது அரசியல், முதல்ல அரசியல் திருட்டு, வரலாற்று திருட்டு. பச்சையாக நாம் கண் முன்னால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு போராட்டத்தை கூட இவர்கள் வரலாற்றை திரிக்கிறார்கள்னா, அப்ப இவர்கள் வரலாற்றுல எவ்வளவெல்லாம் தகுடு குத்தம் பண்ணியிருப்பாங்க இவங்க.
இது அயோக்கியத்தனம் இல்லையா? இது சல்லித்தனமானது இல்லையா? 45 லட்சத்திற்கும் அதிகமாக வீதிகளை திரண்டு முற்றுகையிட்டு மத்திய அரசை அச்சுறுத்தி கையை திருவி வாங்கின உரிமை அது. எவனும் நமக்கு பிச்சை போடல.
இல்ல சார், கொஞ்சம் கூடவா? ஏன்னா ஓரளவு கூட்டம் ஓரளவுக்கு வந்திருக்குது Coimbatore. அந்த கூட்டங்கிறது கொஞ்சம் கூடவா எழுச்சி இல்லை, ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சதா நினைச்சுக்க முடியாதா? ஏன்னா அண்ணாமலை கடுமையா உழைச்சிருக்காரு இல்லையா?
அந்த உழைப்போட விளைச்சல் என்னன்னு நான் கேட்கிறேன். வடநாட்டு இளைஞர்களை கூட்டிட்டு வந்து கூட்டத்தை நிரப்புறது, இந்த கூட்டம் வந்து போர் அடி. ஏன்னா ஒரு நல்ல ஒரு எழுச்சின்னா நம்ம மாநாடுகள், கூட்டங்கள், பொதுக்கூட்டம்லாம் எவ்வளவு நம்ம பார்த்திருப்போம், எவ்வளவு எழுச்சியா இருக்கும். அந்த வடநாட்டு இளைஞர்களுக்கு என்ன தெரியும்? இவன் பேசுறது அவனுக்கு புரியுமா? அவன் பேசுறது இவனுக்கு புரியுமா? இவன் தலைவன் பேசுற மோடி பேசுறது இவனுக்கு புரியாது. சோர்வு தட்டி போய் தலையை சொரிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்திருந்த பொன்னாரு, கொட்டாவி விட்டுக்கிட்டு இருந்த ஜான் பாண்டியன், தலையிலேயே அடிச்சுக்கிட்ட மோடி, என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்கேயும் இங்கேயும் முழிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்த அண்ணாமலை, இவர்களுக்கு தான் இப்ப எழுச்சி தேவைப்படுத ஒழிய இந்த கூட்டம் வந்து ஒரு எழுச்சியே கிடையாது. இன்னும் சொல்ல போனா மோடியை கோவைக்கு கூட்டிட்டு வந்து கும்மாங்குத்து குத்து அனுப்பியிருக்காங்க. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
இது ஒரு ஒரு பிரதமர் மோடியே தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், ஒரு எழுச்சி இருக்கிறதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனா அவர் நம்பிக்கைக்கு விரோதமாக நீ கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த மாதிரியான ஒரு விவாதத்தோட அரங்கலத்துக்கு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி, மகிழ்ச்சி.